அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ், செண்பகத்தோப்பு அணையினுடைய தற்போதைய நீர் நிலவரம் என்ன? அணைக்கான நீர்வரத்து எவ்வளவு? நீர் வெளியேற்றம் எவ்வளவு?
வணக்கம் கனகதாரா. தமிழகத்தில் வந்து வடகிழக்கு பருவமழையின் காரணமாக வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த இருபது தினங்களுக்கு முன்பாக பெய்த வடகிழக்கு பருவமழையால் வந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகள், குளங்கள், ஊரணிகள் உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகள் கணிசமாக உயர்ந்தன. அதே போல வந்து மாவட்டத்தில் பெருக்கெடுத்து ஓடும் தென்பெண்ணை ஆறு, கமண்டல நாகநதி, நாகநதி உள்ளிட்ட ஆறுகள், செய்யாறு உள்ளிட்ட ஆறுகளில் வந்து நதிகளில் வந்து வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ஏரிகளில் தற்போது வந்து தொள்ளாயிரத்தி இருபது ஏரிகள் முழு கொள்ளளவு எட்டி நிரம்பி வருகின்றன. மீண்டும் வந்து இந்த மாவட்டத்தில் வந்து பருவமழை வந்து குறைந்ததால் வந்து குறைந்து காணப்பட்டன. இந்நிலையில் வந்து நேற்று முதல் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் வந்து கழிவு மீண்டும் மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணையின் நீர்பிடிப்பு பகுதியான கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்ய தொடங்கியது. இதன் காரணமாக வந்து மீண்டும் வந்து செண்பகத்தோப்பு அணைக்கு நீர்வரத்து தற்போது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக இந்த செண்பகத்தோப்பு அணைக்கு வந்து எழுபத்தி ஐந்து கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட அணைக்கு ஐம்பத்தி எட்டு அடி நீர் நிரம்பி இருக்கிறது. எனவே அணை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து அணைக்கு வரும் எழுபத்தி ஐந்து கன அடி நீரை அப்படியே உபரிநீர் கால்வாய் வழியாக எழுபத்தி ஐந்து கன அடி நீரை வந்து வெளியேற்றி தொடர்ந்து வெளியேற்றி வருகின்றனர். மேலும் வந்து தொடர்ந்து நேற்று முதல் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருவதால் மழை அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் வந்து அணைக்கு வரும் நீரை தொடர்ந்து வெளியேற்றி வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.